நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு ஆறு மணி ஒரு நிமிடம். திதி இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்தி, பின்பு வியாதிபாதம். கரணம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்று நாப் அதாவது நண்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்று இரண்டு கண், அதாவது அதிகாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை இரண்டு கண் திறந்திருக்கும். அதற்கு பின் ஒரு கண் திறந்திருக்கும். ஜீவன் இன்று அரை ஜீவன் தான் இன்னைக்கு இருக்கும். சரி, இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்கும் தெரிந்தது முருகப்பெருமான் வழிபாடு. அதே சமயத்துல இன்று கடன் தீர்க்கக்கூடிய ஒரு நாள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய விஷயங்கள் இந்த கடன் தீர்ப்பதற்கு. அதே மாதிரி மதியம் ஒன்றே கால் மணியிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ள இந்த ஒரு ஒயிட் பேப்பர்ல யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அதை எழுதிட்டு அதுக்குள்ள பத்து ரூபாவோ ஒரு ரூபாவோ வச்சு சாமி கிட்ட வச்சுட்டா, இப்ப நீங்க வந்து ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுக்கணும், கொடுக்கவே முடியல, வட்டியே கட்டிக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னா யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதணும். இப்ப ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், முருகன்னே வச்சுப்போமே, சாமி பேரே வச்சுப்போம். நான் முருகனுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நான் கொடுத்து விட்டேன், என் கடன் தீர்ந்து விட்டது அப்படின்னு எழுதணும். எதுவுமே பாசிட்டிவா எழுதணும். வெள்ளை பேப்பர்ல பிங்க் கலர் பேனால எழுதி ஒரு கவர்ல போட்டு ஒரு மணி பதினைந்து நிமிடத்துக்கு செய்யணும். செஞ்சு அவருக்கு உங்களால இயன்றது அந்த கவர்ல போட்டு, இப்ப வந்து கையில பணம் இருந்ததுன்னா ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பத்தாயிரமோ இருந்தா அந்த நேரம் எடுத்துன்னு போய் கொடுத்துடலாம். கொடுத்துட்டால் உங்களுக்கு கடன் விரைவில் அடையும். இல்லை என்னால கொடுக்க இயலைன்னா அந்த கவர்ல பத்து ரூபாவோ ஒரு ரூபாவோ நூறு ரூபாவோ போட்டு அதை அப்படியே மடிச்சு அந்த பே கவர் மேலே எழுதணும்.
முருகன் என்பவருக்கு நான் கொடுக்க வேண்டிய இரண்டு லட்சம் ரூபாய் நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி சாமி கிட்ட வச்சு ஒரு வத்தியை காமிச்சு வச்சிடணும். இந்த மாதிரி செய்தால் விரைவில் கடன் அடையும். அதே மாதிரி நகை கடன் இருந்ததுன்னா அந்த நகை எந்த கடையில் வச்சிங்களோ இல்லை பேங்க்ல வச்சிங்களோ எந்த பேங்க்ல வச்சிங்களோ அதை பேர் எழுதி நான் இந்த நகையை மீட்டு விட்டேன் அப்படின்னு எழுதணும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்க, விரைவில் கடன் தீரும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னியா லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும் கேது பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். துலாத்தில் சுக்கிர பகவான், தனுசில் மாந்தி பகவான், மகரத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். மிதுனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும், மிதுனத்தில் அங்காரக பகவான். இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்துக்கு சந்திர பகவான் மிதுன ராசிக்குள் பிரவேசம். விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும் பத்து மணியிலிருந்து. நம்ம நேற்றைய தினம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? இந்த நட்சத்திரங்களுக்கு என்ன தெய்வத்தை வணங்குவது, என்ன செய்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல இருந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பசுக்களுக்கு அகத்திக்கீரை வழங்கி வந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பண வரவு நல்லா இருக்கும். கீரிப்பிள்ளை படத்தை பார்த்து வர நன்மைகளும், பலாமரம் வளர்ப்பதும், அதே மாதிரி பறவைகளுக்கு உணவு அளிப்பதும், ஸ்ரீரங்கத்தில் உள்ள விஸ்வேஸ்வரரை வணங்குவதும், பிள்ளையார்பட்டி பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் உட்பட அனைத்து விநாயகர் கோயிலுக்கு சென்று வணங்குவதும், யானைகளுக்கு வாழைப்பழம் வணங்குவதும் சகல நன்மைகளும் உங்களுக்கு தரும். அடுத்தது திருவோணம். திருவோண நட்சத்திரக்காரர்கள் குரங்குகளுக்கு வாழைப்பழம் கொடுங்க. வீட்டில் எருக்கு விநாயகர் வைப்பதும், நாரைகளுக்கு உணவு அளிப்பதும், செவ்வாய் பகவானை வணங்குவதும், லக்ஷ்மி அயக்ரீவர் மற்றும் திருமலை சீனிவாச பெருமாளை வணங்குவதும், அந்த உருவம் கொண்ட மகாவிஷ்ணுவை வணங்குவதும், திருவோண நட்சத்திரம் மற்றும் ஏகாதசி விரதம் இருப்பது தங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் தரும். அடுத்தது அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அதர்வன், அதே மாதிரி அனிலன், அனலன், ஆபன், சோமன், துருவன், பிரத்யூசன், பிரபாசன், அஷ்டவசுக்களை வணங்குவதும், சிங்கம் உருவம் கொண்ட படங்களை பார்ப்பதும், வன்னி மர ஸ்தலங்களை சென்று வணங்குவதும், பொன்வண்டு பார்ப்பதும், அனந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவதும், சப்த கன்னியர்களை வணங்குவதும் தங்கள் வாழ்க்கையில் மிகுந்த பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அடுத்தது சதயம் நட்சத்திரக்காரர்கள். காக்கைக்கு அன்னமிடுங்கள், முன்னோர்களை வழிபடுங்கள், குதிரைகளுக்கு கொள்ளு தருங்க, த தந்து வழிபாடு செய்யுங்க. கடம்ப மரம் தலவிருட்சமாக கொண்ட அது எங்கே இருக்குது அப்படின்னா குளித்தலை என்ற ஊரில் கடம்பவனேஸ்வரர் கோவிலில் இருக்குது. அங்கே போய் வணங்கிட்டு வாங்க. திரும்பைஞ்சீலி சென்று யமதர்ம ராஜாவை வணங்குவதும், எருமை மாட்டிற்கு அப்பப்போ அகத்திக்கீரை தருவதும், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்வதும் தங்கள் வாழ்க்கையில் நன்மையை ஏற்படுத்தி தரும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். வியாழக்கிழமையில லக்ஷ்மி குபேர வழிபாடு செய்வதும், சிங்க வாகனத்தில் இருக்கும் காளி தெய்வத்தை வணங்குவதும், அதே போல உள்ளான் பறவைகளுக்கு உணவு அளிப்பதும், சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சென்று தங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களும் பெற்று தந்து தரும். அதே மாதிரி எல்லா வளங்களும் பெற்று வாழலாம். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பசுபதீஸ்வரர் மற்றும் பசுக்களை வணங்குவதும், வேப்ப மரம் வளர்த்து வருவதும், அதே மாதிரி கோட்டான் பறவைகளுக்கு உணவு அளிப்பதும், தங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் பசு பூஜை, அதாவது கோபூஜைன்னு சொல்லுவாங்க, அந்த கோபூஜை வழிபாடு செய்வதும், பசுக்கள் வழிபட்ட சிவாலயங்கள் சென்று வழிபடுவதும், காமதேனு கோயிலுக்கு சென்று வழிபடுவதும், காமதேனு படத்தை வீட்டில் வைத்து வழிபாடும் செய்யலாம். அனைத்து இடர்பாடுகளை நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எழுதி வச்சுக்கோங்க, அவர்களுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் யானைக்கு வாழைப்பழம், கரும்பு இதெல்லாம் கொடுங்க. சிவபெருமானுக்கு இழப்பு எண்ணெயால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தங்களுடைய பிறந்த நாள், பிறந்த நாள்னா ஆங்கில மாதம் கிடையாது, தமிழ் மாதத்தில் வருகின்ற அந்த ஜென்ம நட்சத்திரம் அன்று ஸ்ரீ ரங்கநாதர் மற்றும் ரங்கநாயகி தாயாரையும் வழிபட்டு தங்கள் வாழ்வில் வசந்தம் உண்டாக்கக்கூடிய தருணத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சரி, இப்பொழுது ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு சில விஷயங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி எல்லா நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு இந்த டிப்ஸ் எல்லாம் தரீங்க, நிறைய பரிகாரங்கள் சொல்றீங்க, எங்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை கொடுக்குது நிறைய பேர் சொல்றாங்க. உண்மையிலே சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னா இந்த காலத்துல பரிகாரங்கள் சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. ஆனா நான் வீட்லயே செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் நிறைய சொல்றேன். அதை செய்யுங்க, உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை கொடுக்கும். நேற்று கூட ஒன்று சொல்லியிருக்க, வெற்றிலைய அந்த நிறைய வீட்டில் பிரச்சனை இருக்கா? ஒன்றும் கிடையாது. வெற்றியை தரக்கூடியது வெற்றிலை, வெற்றி இலை, இதுலேயே வெற்றின்னு வந்துருச்சா? அதனால அந்த வெற்றிலைக்கு நிறைய மகிமை உண்டு. அதனால என்ன பண்றீங்கன்னா, நல்ல வெத்தலை வாங்கி ஒரே ஒரு வெத்தலை கூட எடுத்துக்கோங்க. அதில் நடுவில் சென்டரில் மஞ்சள் வச்சு நிலவாசப்படியில் கட்டி தொங்க விடுங்க. டெய்லி கூட தொங்க விடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அது வாடக்கூடாது, வதங்கக்கூடாது. அதுக்குள்ளே அதை எடுத்துடணும். செஞ்சு பாருங்க, ஒவ்வொரு வீட்லேயும் சந்தோஷம் பெருகும், நல்லதே நடக்கும். சரி, இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த ஏவல் பில்லி சூன்யம் செய்வன கோளாறு நீங்கி குலதெய்வ வழிபாடு வரக்கூடிய அந்த எந்திரம் ஒம்போதுக்கு ஒம்பது ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சொன்னவங்களுக்கு அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி தூபப்பொடி, ஐஸ்வர்ய பொடி, கண்திஷ்டி பொடி அதை விட நல்லா இருக்கு. ஒருத்தர் கம்பெனியில் போட்டிருக்காரு, கம்பெனி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப தூரம் இல்லை, தாம்பரத்தில் தான் இருக்காரு. என்ன நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் எனக்கு வாழ்க்கையில் அதான் சொல்லுவாங்க, பணம் காசை விட நாலு பேர் வாழ்த்து நல்லா இருக்குன்னுவாங்க. அதே போல் என்னுடைய இந்த சேனலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் சந்தோஷத்தோடும் இன்பத்தோடும் குடும்பத்தில் ஒற்றுமையோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி ராசி பலனுக்கு போகலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, தன்னம்பிக்கை மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. இன்றைய தினம் பத்து மணியிலிருந்து உங்களுக்கு எதிர்பாராத தன வரவு, வியாபாரத்தில் லாபங்கள், ஒப்பந்தங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சுபகாரிய முயற்சியில எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். குறுகிய தூர பயணங்களால் மேன்மை ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதும் முயற்சியில வெற்றி கிடைப்பதும் வருமானத்தை பெருக்குவதற்கான நல்ல வாய்ப்புகளும் அமைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய மேற்கு திசை அதிசயன் ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளாக நிறைவேறும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பொருளாதார ரீதியான சாதகமான பலன்கள்லாம் கிடைக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். மனசுல சில பிரச்சனைகள்லாம் உறுத்தி கொண்டு இருப்பதற்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல தீர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். கல்வித்துறையில் இருப்பவர்களை நல்ல மேன்மை ஏற்படும். அதே மாதிரி மாணவர்களுக்கு ஞாபக சக்தி இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பயணங்கள் மூலம் ஆதாயமும் லாபமும் ஏற்படுகின்ற ஒரு நாள். நண்பர்களின் உதவியால் காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் பொறுமையோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட தென்மேற்கு திசை அதிசயன் ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். ரோகிணி நட்சத்திர மேன்மை உண்டாகுகின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உங்கள் தோற்றத்தில் அதாவது ஒரு தேஜஸ் அதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதை பற்றிய எண்ணங்களும் இன்னைக்கு அதிகரிக்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், சிறுதூர பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். எதிர்மறை சிந்தனைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொண்டு அதன்படி நடக்கின்ற ஒரு தருணம். புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். திடீர் செய்திகளால் செலவுகள்லாம் மேம்படும். அதே மாதிரி மனதளவில் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மையும் இருக்கு. இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திரக்கார மோதல்கள்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை. திருவாதிரை நட்சத்திர சூட்சமங்கள்லாம் அறிவிங்க. புனர்பூச நட்சத்திர குழப்பங்கள்லாம் நீங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, பிள்ளைகளால் மன வருத்தம் ஏற்படும். தேவையற்ற செலவுகளால் சேமிப்பு குறையும். குலதெய்வம் தொடர்பான சிந்தனைகளாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். நீண்ட நாள் இந்த புனித யாத்திரை செல்லணும்னு நினைத்திருந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஆன்மீக பயணங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். பிள்ளைகளில் ஆரோக்கியத்தில் கவனத்தை வைங்க. தன வரவுகளை திட்டமிட்டு செயல்படுங்க. இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட மூன்றாம் அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி நல்ல லாபங்கள், வியாபாரம் செய்கிறவர் நல்ல லாபங்கள் இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாரா சில வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மத்தியில அமைதியும் நிம்மதியும் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் விலகும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள்லாம் ஈடேறக்கூடிய ஒரு நாள். சந்தோஷமான சூழ்நிலை, அதன் மூலம் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு தருணம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மன உறுதியோட எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஜெயிக்கின்ற ஒரு தருணம், மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஆன்மீக காரியத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பெற்றோர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்துல எதிர்பார்த்த உதவிகரம்லாம் சாதகமாக அமையும். நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மனதளவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் வெளிவட்டார தொடர்புகள் மேலோங்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பேச்சில ஒரு கனிவு, அதே போல உங்கள் மீதான நம்பிக்கை, இதெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். உங்களோட இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள், அது நன்மையே செய்யும். சுபகாரிய முயற்சியில ஒரு நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய நாள் எதிரிகள் விலகி பகைகள்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டிரமம் பத்து மணியிலிருந்து ஆரம்பமாகிறதுனால ரொம்ப கவனத்தோடு இன்னைக்கு இருங்க. புதியதா எதையும் செய்ய வேண்டாம். பழைய வேலை எதுவாக இருந்தாலும் அன்றாட வேலைகளை செய்யலாம், தப்பு கிடையாது. இனம் புரியாத சிந்தனைகளால் மனம் உங்களுக்கு ஒரு உளைச்சல், மனதில் ஒரு குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். சுபகாரிய முயற்சியில கவனம் தேவை. மற்றவர்களின் செயல்பாட்டில் தலையிடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அலுவலகத்துல மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத செய்திகள் மூலம் நிறைய விரயங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதத்தை தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாள். தொழிலில் பல புதிய மாற்றங்களால் லாபங்கள் மேம்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். தவறிப்போன வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் மூலம் நிறைய நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சுபகாரியங்கள் தொடர்பான ஒரு முயற்சிகள்லாம் ஈடேறும். சுபமான ஒரு நாள் இன்னைக்கு, சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதே சமயத்துல நினைத்ததும் நிறைவேறும். தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர் கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். உத்திராடம் நட்சத்திரக்கார முயற்சிகள் ஈடேறக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உறவுகள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். தடைப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மூலம் சுமூகமான முடிவெல்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே மாதிரி சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான சூழல்லாம் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைக்கான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் பெருமைப்படுகின்ற அளவுக்கு ஒரு சிறப்பான நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுமூகமான ஒரு நாளாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர் சிந்தனைகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சந்தோஷம் நிறைந்த நாளாக இருந்தாலும் வியாபாரத்தில் உங்களுடைய சாதுரியமான செயல்பாட்டுக்கள் மூலம் நல்ல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி மாணவர்கள் உயர்கல்வி பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். அமைதி ஏற்படும். நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த நாள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்க தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வம் செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். விவசாயம் சார்ந்த துறையில ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு தருணம். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். தந்தை வழி உறவினர்கள் ஒத்துழைப்பாக உங்களுக்கு இருப்பார்கள் இன்றைய தினம். வியாபாரம் பண்றவங்க, சொந்த தொழில் பண்றவங்க, உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற ஒரு தருணம். நீங்களுடைய உங்களுடைய எதிர்ப்பு, யாரெல்லாம் எதிர்ப்பாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் எதிர்ப்பு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மறைமுக எதிர்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம், மறைமுக எதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் செல்வம் செல்வாக்கு மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திர வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.